மரத்தின் மேல் துணியின் சமையல். ஊர்ல துணிக்குருவிக்கு ஒரு சின்ன ஹோட்டல் இருந்துச்சு. துணிக்குருவி சமையல் ரொம்பவே நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஹோட்டல் ஆரம்பிச்ச புது நாட்கள்ல வியாபாரம் ஒன்றும் சரியா நடக்கல. அதுக்கப்புறமா மெதுவா மெதுவா ஆட்கள் வர ஆரம்பிச்சாங்க. அதனால அவருடைய ஹோட்டல் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது சில நாட்களுக்கு அப்புறமா மேகங்கள் எல்லாமே கருக்க ஆரம்பிச்சுது. ஆனா மழை மட்டும் வரல. அதனால எல்லாரும் கவலையா தான் இருந்தாங்க. ஒரு நாள் காலையில துணிக்குருவி வீட்டை விட்டு வெளியில வரும்போது மேகங்கள் எல்லாம் கருப்பா இருந்துச்சு. அட என்ன இது, மேகங்கள் எல்லாம் இப்படி கருப்பா இருக்கு? மழை வருமோ? மழை வந்தா வேலையெல்லாம் கெட்டு போயிடும். சீக்கிரமா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு போய் ஹோட்டல் வேலை எல்லாத்தையுமே சீக்கிரம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி வேக வேகமா வீட்டு வேலை எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல புஜ்ஜி எழுந்திருச்சு அவங்க அம்மா பக்கத்துல வந்தா. அட என்னம்மா, மேகங்கள் எல்லாம் இப்படி கருப்பா இருக்கு? ஆ ஆமா புஜ்ஜி, நானும் அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மழை வருமோ அப்படின்னு பயமா இருக்கு. ஆனா மழை வந்துச்சுன்னா உன்னால ஹோட்டலுக்கு போக முடியாது இல்லையாம்மா? போகாம இருந்தா எப்படி? அதை நம்பிதானே நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அம்மா, நம்ம ஹோட்டல் ரொம்ப சின்னது. மழை பெஞ்சா அங்க எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும்லம்மா. ம், நீ சொல்றது உண்மைதான். ஆனா போய் தான் ஆகணும். எனக்கு வேற வழியும் இல்ல. அம்மா, நான் இன்னைக்கு வீட்ல சும்மா தானே இருக்கணும். பேசாம நானும் இன்னைக்கு உன் கூட ஹோட்டலுக்கு வந்துடுறேனே. ம் சரி புஜ்ஜி, போய் ரெடியாகு. அதுக்குள்ள நான் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிடுறேன். அப்படி புஜ்ஜி குருவி போய் குளிச்சு முடிச்சு ஹோட்டலுக்கு ரெடியானா. அப்பதான் டிவியில மழையை பத்தின நியூஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத புஜ்ஜியும் பார்த்துக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா நியூஸ்ல என்ன சொன்னாங்களோ அதை அவங்க அம்மாவான துணி கிட்ட சொல்றதுக்காக வெளியில போனா. அம்மா, இப்பதான் நியூஸ் பார்த்தேன். புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்காமா. அது மட்டும் இல்ல, பயங்கரமா அடமழை எல்லாமே பெய்யுமாமா. ஓஹோ, அதான் இப்படி மேகங்கள் எல்லாம் கருப்பா இருக்கா? அப்படின்னா நிச்சயமா மழை வரும் போலயே. ம் அம்மா, வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்காமா. எதுக்கும் நாம கொஞ்சம் கவனமா இருந்தா நமக்கு நல்லதும்மா. ஐயோ, ஹோட்டல்ல பொருளுங்க வேற இருக்கே. வெள்ளம் வந்துச்சுன்னா பொருள் எல்லாமே அப்புறம் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சுன்னா என்ன பண்றது? ம் ஆமாம்மா, நம்ம ஹோட்டலுக்கு போய் எல்லா பொருளையும் எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சிடலாமா? அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மெதுவா தூறல் விழ ஆரம்பிச்சுது. அதை பார்த்து துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே ஐயோ மழை வருது என்ன பண்றதுன்னு யோசிச்சாங்க. அம்மா, மழை வருது இவ்ளோ சீக்கிரமா? ஆமா புஜ்ஜி, ஆனா அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசா பெய்யல, வீடு பாத்துக்கலாம். சரிம்மா, நீ சீக்கிரமா வீட்டு வேலை எல்லாத்தையுமே முடிச்சிருமா, நான் போய் டிவி நியூஸ் பாக்குறேன். துணிக்குருவி அவளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் அந்த பக்கமா வந்த சிச்சு காக்கா துணியை பார்த்து அவ பக்கத்துல போச்சு.
துணி, உனக்கு தெரியுமா, பயங்கரமா மழை பெய்ய போகுதாமா, வெள்ளம் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்காமா. ஆ, இப்பதான் நான் கேட்டேன் சிச்சு, அதான் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நாம எதுக்கோ கொஞ்சம் கவனமா இருந்தா நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஆமா, ஆனா வெள்ளம் வந்தா நம்மளால என்ன பண்ண முடியும்? பத்திரமா வீட்டுக்குள்ள இருக்கிறத விட்டு வேற எதுவும் பண்ண முடியாதே. உண்மைதான், ஆனா எப்பவுமே வெள்ளம் வரும் அப்படின்னு செய்தியில சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா வந்துச்சா என்ன? அதே மாதிரி இந்த தடவையும் வராது வீடு. என்னவோ, ஆனா நிறைய இடங்கள்ல இதே மாதிரி வெள்ளம் வந்துகிட்டு தானே இருக்கு. அப்படின்னா நம்ம ஊருக்கு வெள்ளம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே மழை இருக்க இருக்க அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. அதனால சிச்சு காக்கா அங்கிருந்து அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா துணிக்குருவி வாசல்ல நின்னு மழைய பாத்துக்கிட்டு இருந்தா. அட, மழை கொஞ்சமாவது குறையும் அப்படின்னு பார்த்தா சுத்தமா குறையாம இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கே. கொஞ்சம் மழை விட்டாலாவது ஹோட்டலுக்கு போய் அங்க இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வீட்டுல பத்திரமா வச்சுக்கலாம். ஹோட்டலுன்னு பேருக்கு தான், ஒரு ரூமாவது சரியா இருக்கா? இப்படியே விட்டுட்டா அப்புறம் பொருள் எல்லாம் வீணா போயிடும். கொஞ்ச நேரம் கிடைச்சா போதும், கொண்டு வந்துருவேன் அப்படின்னு துணி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. கடைசியில வேற வழி இல்லாம துணிக்குருவி புஜ்ஜி குருவி ரெண்டு பேருமே கொடைய பிடிச்சுக்கிட்டு ஹோட்டலுக்கு போனாங்க. அப்படி அவங்க போய்கிட்டு இருக்கும்போதே மெதுவா தண்ணியும் அதிகமாயிக்கிட்டு இருந்துச்சு. ஐயா அம்மா, அதுக்குள்ள தண்ணி வருது போல. ஆமா புஜ்ஜி, தண்ணி வருது. சீக்கிரமா போய் நம்ம பொருள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடலாம். ம், நான் தண்ணி வராதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், பார்த்தா இப்படி தண்ணி வந்திருக்கேம்மா. நானும் நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன், தண்ணி வராது, ஹோட்டல் ஓபன் பண்ணி சமையல் பண்ணலான்னு. ஆனா முடியலையே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து ஹோட்டலுக்கு போனாங்க. அப்போ தண்ணி இருக்க இருக்க அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் பொருட்களை எடுக்கும்போது தண்ணி இன்னும் வேகமா அதிகமாகறத பார்த்து அவங்க ரெண்டு பேருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. அம்மா, தண்ணி அதிகமா வருதுமா, என்னம்மா பண்றது? எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குமா. ஆமா புஜ்ஜி, தண்ணி அதிகமா தான் இருக்கு. இப்ப திரும்பி போறதுக்கும் பயமா இருக்கு. இவ்வளவு தண்ணியில எப்படி போறது? ஆமாம்மா, வெளியில போனா எல்லா இடத்துலயும் இதே நிலைமை தான். சரி நீ இரு புஜ்ஜி, நான் போய் எங்கேயாவது நம்ம தங்க இடம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு துணிக்குருவி வெளியில வந்து பார்த்தான். எங்கேயுமே தங்கறதுக்கு அவளுக்கு இடம் எதுவும் கிடைக்கவும் இல்லை. அது மட்டும் இல்ல, பயங்கரமா மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி வந்ததுனால எல்லா பறவைங்களும் பயந்துகிட்டு இருந்தாங்க. அதனால துணிக்கும் பயமாயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம துணி அவளுடைய மனசுக்குள்ள, ஐயோ மழை அதிகமா பேஞ்சுக்கிட்டு இருக்கு, எல்லார் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு, இப்போ வீட்டுக்கு போனாலும் அங்க பாதுகாப்பா இருக்க முடியாது, எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில வந்துதான் ஆகணும், இப்ப என்ன பண்ண போறேனே தெரியலையே கடவுளே, நீதான்ப்பா காப்பாத்தணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது துணிக்குருவியோட ஹோட்டலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரம் அவளுக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே துணி பறந்து போய் அந்த மரத்தை பார்த்தா. அப்பதான் அவளுக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. ஆ, இந்த மரம் பெருசா இருக்குல்ல, பேசாம இந்த மரத்துக்கு மேலே ஏறி உக்காந்துக்கிட்ட பிரச்சனை இருக்காது. தண்ணி வந்தாலும் மேலே வரைக்கும்லாம் வராது. அப்படியே எல்லா பொருளையும் மேலேயே வச்சிடலாம். ஆனா அதுக்கு ஏதாவது ஒரு பலகை தேவைப்படுமே, அப்பதானே அந்த பலகையில ஏதாவது சமைக்க கூட நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி பலகை ஏதாவது கிடைக்குதான்னு துணி தேடிக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவ ஹோட்டல் பக்கத்துல பெரிய பெரிய மரக்கட்டைங்க இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருந்தா துணி. அதை பார்த்து புஜ்ஜி குருவிக்கு எதுவுமே புரியல. அம்மா, என்னம்மா ஆச்சு? நாம தங்குறதுக்கு எங்கேயாவது இடம் கிடைச்சுதாம்மா? ஆ ஆமா புஜ்ஜி, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீ இங்கே இரு, நான் சீக்கிரமா எல்லா ஏற்பாடும் பண்றேன். ஆ சரிம்மா, ஆனா தண்ணி வேகமா வருதுமா, கொஞ்சம் சீக்கிரமா செய். துணிக்குருவி வேக வேகமா அந்த பலகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு மரத்துக்கு மேல போனா. அங்க அவங்க நனையாம இருக்கிறதுக்காகவும் அப்படியே பொருட்கள் எதுவுமே நனையாம இருக்கிறதுக்காகவும் சின்ன கூடு மாதிரி கட்டுனா. அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறமா புஜ்ஜியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த மரத்துக்கு மேல போனா. அந்த இடத்த பார்த்து புஜ்ஜி ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா. என்னம்மா இது? இது நீ ரெடி பண்ணியாமா? ஆ ஆமா புஜ்ஜி, இங்க நாம தங்கிக்கலாம். பொருளெல்லாம் நனையாம இதுக்குள்ள வச்சுக்கலாம். அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்ல, பொருளெல்லாம் விட்டுட்டு வந்துடலான்னு பார்த்தாலும் ஹோட்டல் இப்பதான் கொஞ்சம் நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்துல மறுபடியும் என்னால பொருட்கள் வாங்க முடியாது. அதனாலதான். சரி சரி, நீ இங்க கவனமா இரு. சரிம்மா, நீ போய் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு வந்துருமா. அப்படி துணிக்குருவி போய் ஹோட்டல்ல இருக்கிற எல்லா பொருளையும் அந்த மரத்துக்கு மேல கொண்டு வந்து வச்சுட்டா. அதுக்கப்புறம் துணி புஜ்ஜி ரெண்டு பேரும் அந்த மரத்துல மேல உட்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மழை வேற அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. தண்ணி அதிகமாயிக்கிட்டே இருக்கிறதுனால ஊருக்குள்ள இருக்கிற நிறைய பறவைங்களோட வீடு தண்ணியில முழுகி போயிடுச்சு. பறவைங்க எல்லாருமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரும் கஷ்டப்படுறத பார்த்து துணி புஜ்ஜி ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரமும் ஆச்சு. அப்பதான் ஒரு பலகையில தண்ணியில மிதந்துகிட்டு வர பன்னு கிளியையும் சோட்டு கிளியையும் அவங்க பார்த்தாங்க. அவங்க துணிக்கு பக்கத்துல போனாங்க. அட துணி, நீ இங்க இருக்கியா? ஆ ஆமா சோட்டு, காலையில இருந்து நாங்க இங்க தான் இருக்கோம். ஐயோ பன்னு, உனக்கு ஒன்னும் ஆகலன்னு நல்லா தானே இருக்க? சோட்டு அத்தை, உங்களுக்கும் எதுவும் ஆகல இல்லையா? இல்ல இல்ல, எல்லாரும் காலையில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். சரி துணி, சாப்பிட ஏதாவது இருக்கா? பாவம் பன்னு காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. ஐயோ எதுவும் இல்லையே சோட்டு, நான் ஹோட்டலுக்கு வந்து மாட்டிக்கிட்டேன். பன்னு பசிக்குதாடா?
ஆமா அத்தை, நான் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. பாவம் பன்னுவுக்கு ரொம்பவும் பசி எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அதை பார்த்து துணிக்கு ரொம்பவும் கவலையாயிடுச்சு. உடனே துணிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. ஐயோ அப்படியா, சரி இரு, ஹோட்டல்ல இருந்த பொருளெல்லாம் இங்க தான் வச்சிருக்கேன், நான் சமைச்சு கொடுக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கும் இங்க மேலே இடம் இல்லை, ஏன்னா பொருள் எல்லாத்தையுமே இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல டோனி, நாங்க இங்கேயே இருக்கோம். சரி சரி, கவனமா இருங்க. இதே மாதிரி எல்லாரும் பசியில கஷ்டப்படுவாங்க. பேசாம எல்லாருக்கும் சேர்த்தே சமைக்கிறேன். நீ ஏன் ஏற்கனவே கஷ்டத்துல இருந்துதான் ஹோட்டலை ஆரம்பிச்ச, இப்ப அந்த பொருளை வச்சு எங்களுக்கு சமைச்சு தரேன்னு சொல்ற. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பணம் கொடுக்குறேன் டோனி. அட அதெல்லாம் ஏதோ வேண்டாம் சோட்டு. அப்படி எல்லாரையும் பார்த்து பாவப்பட்டு டோனி குருவி சமையல் வேலைய ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல சமையல் வேலையும் முடிஞ்சுது. அப்பதான் சிச்சு காக்கா சின்ன காக்காவும் ஒரு பலகையில அடிச்சுக்கிட்டு துணியோட மரத்துக்கிட்ட வந்தாங்க. அப்படி தண்ணியில யாரெல்லாம் வராங்களோ எல்லாருக்குமே துணி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருந்தா. எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா சாப்பாடு சாப்பிட்டாங்க. துணி, பசியோட இருக்கிற எங்க எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிருக்க. அட பரவாயில்ல சிச்சு, உதவி செய்யறது என் குணம் தானே. உனக்கு ரொம்ப நன்றி டோனி. அதெல்லாம் வேண்டாம், நம்மள மாதிரி யாராவது இருக்காங்களான்னு பாருங்க, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கலாம். அப்பதான் லூசிப்புறா வேகமா தண்ணியில அடிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருந்துச்சு. அவளை பார்த்த உடனே சிச்சு காக்கா அவளுடைய கைய பிடிச்சிருச்சு. அப்பாடா சிச்சு, நல்ல வழியா காப்பாத்திட்டேன். என் பலகையிலிருந்து இப்பதான் நான் விழுந்துட்டேன். நல்லதா போச்சு, இந்த பக்கமா வந்த, அதான் காப்பாத்த முடிஞ்சுது. என்ன இது துணி, எல்லாருக்காகவும் சமைக்கிறியா? ஆ ஆமா லூசி, உனக்கு பசிக்குதுன்னா சொல்லு, சாப்பாடு கொடுக்குறேன். உனக்கு நல்ல மனசு துணி, உன்னோட நிலைமை சரியில்லைனாலும் எங்க எல்லாருக்கும் உதவி செய்ய நினைச்சதுக்கு பெரிய மனசு வேணும். அட அதெல்லாம் ஒண்ணு பரவாயில்ல லூசி. அப்படி துணிக்குருவி எல்லாருக்காகவும் சமைச்சு சாப்பாடு போட்டா. அதனால எல்லாருமே ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. மழையில் மந்திர பானை வீடு. பறவைகள் வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ல துணிக்குருவிக்கு சோட்டு, சிச்சு, லூசி அப்படிங்கிற தோழிங்க இருந்தாங்க. அதுல சோட்டு கிளி ஒரு மளிகை சாமா கடை வச்சிருந்தா. சிச்சு காக்கா வட்டி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. லூசி புறா அதே ஊர்ல ஒரு துணிக்கடை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. துணிக்குருவி மட்டும்தான் அவளுக்கு இருக்கிற ஒரு சின்ன வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுல வர வருமானத்துல தான் குடும்பத்தையும் பாத்துக்கிட்டு அவளுடைய பொண்ணான புஜ்ஜியையும் நல்லபடியா பாத்துக்கிட்டா. சிச்சு காக்கா, சோட்டு கிளி, லூசி புறா பக்கத்து பக்கத்துல நல்ல பெரிய வீடுங்களை கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா டொனி மட்டும் கொஞ்சம் தள்ளி ஒரு சின்ன ஓட்டு வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் அவங்க நாலு பேரும் சேர்ந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன டொனி, இன்னைக்கு வயலுக்கு போலியா? இல்ல சிச்சு, இன்னைக்கு வயல்ல எந்த வேலையும் இல்ல. ம், போலனா எப்படி? உன் வாழ்க்கையே அந்த வயலை தம்பி தானே இருக்கு. உண்மைதான் லூசி, இருக்கிறதுல வச்சு ஏதோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். அட, அவளு சின்ன வயல்ல என்ன வருமானம் வந்துட போகுது டொனி? வீட்டு செலவுக்கே பத்துதோ இல்லையோ, எங்களுக்கெல்லாம் அதுல வர வருமானம் சுத்தமா பத்தாது.
ஆமா ஆமா உண்மைதான், எனக்கு வர வட்டி பணமே அதிகமா தான் வரும் அப்படின்னு மூணு பேருமே துணியை அவமானம் தான் படுத்தினாங்க. ஆனா நண்பர்களாச்சு எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி துணி அமைதியா இருந்தா. ஆனா துணி, எங்களை மாதிரி பெரிய வாழ்க்கை வாழ்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா உனக்கு? ஆமா ஆமா, இருக்கிற வீடு கூட சரியில்லை, இதுல பெரிய வாழ்க்கையெல்லாம் எங்கிருந்து வாழ்றது? எனக்கு என்ன, என் வீடு நல்லதானே இருக்கு அப்படின்னு நீ தான் நினைக்கணும். எங்களை மாதிரி ஒரு பெரிய வீடெல்லாம் உன்னால எப்பவுமே கட்ட முடியாது. அப்படி எல்லாரும் சேர்ந்து மொத்தமா கிண்டல் பண்ணதுனால துணிக்குருவிக்கு அவளுடைய நண்பர்கள் மேல கோவம் வந்துச்சு. துணி அவளுடைய பொறுமைய இழந்துட்டா. என்ன சொல்ல வரீங்க? நீங்க கட்டின வீடு மாதிரி என்னால பெரிய வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் இல்ல, எந்த அளவுக்கு என்ன அவமானப்படுத்திட்டீங்கல்ல. உங்க வீடுங்க மாதிரி பெரிய வீடு உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே கட்டுறேன், அப்புறமா வந்து உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி ரொம்பவும் கோவத்தோட வீட்டுக்குள்ள போயிட்டா. லூசி, சோட்டு, சிச்சு மூணு பேரும் ஆச்சரியமா அதை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, இந்த துணிக்கு இவ்ளோ கோவம் வருமா? அதானே, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. ஆனா அவகிட்ட என்ன பணம் வச்சுக்கிட்டு இருக்கான்னு புதுசா நம்மள மாதிரி வீடு கட்டுவேன்னு சொல்றா. சொல்றது எவ்வளவு வேணும்னாலும் சொல்லலாம், நான் கூட தான் ஆயிரம் சொல்லுவேன். சரி சரி விடுங்க, அவ கட்டும்போது அப்ப பாத்துக்கலாம், இப்ப நமக்கு வேலை இருக்கு, பாக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேருமே அங்கிருந்து போயிட்டாங்க. துணிக்குருவி மட்டும் கோவமா வீட்டுக்கு போனா. அவளுக்கு அவளுடைய தோழிங்க சொன்ன வார்த்தைகள் சுத்தமா பிடிக்கவே இல்லை. அதனால என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவ யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தா. இவங்களெல்லாம் தோழிங்கன்னு சொல்லிக்கவே நான் வெக்கப்படுறேன். என்னுடைய நிலைமைய பார்த்து எனக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, அதுக்காக இப்படி என்ன அவமானப்படுத்துவாங்களா? என்ன அவமானப்படுத்திட்டீங்கல்ல, நான் சொன்னதை கூடிய சீக்கிரம் செஞ்சு காட்டுறேன். நான் உங்களோட பெரிய வீட்டையே கட்டுறேன். என்னையா கிண்டல் பண்ணீங்க, கட்டினதுக்கு அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்பதான் வெளியில வந்த புஜ்ஜிக்குருவி அவங்க அம்மா அவ்வளவு கோவத்துல இருக்கிறத பார்த்து ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டா. எதுக்காக அவ்வளவு கோவத்துல இருக்காங்க அப்படின்னு மட்டும் புஜ்ஜிக்குருவிக்கு சுத்தமா தெரியல. என்ன ஆச்சுமா, ஏமா இவ்ளோ கோவத்துல இருக்க? என் தோழிங்க எல்லாருமே என்னை எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க தெரியுமா புஜ்ஜி, அதான் கோவமா இருக்கேன். ஏமா அப்படி அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு மாதிரி நம்மளால எப்பவுமே கட்ட முடியாதாமா. எப்பவுமே அவங்க என்ன சொன்னாலும் நான் எதுவும் சொல்லாம அமைதியா தான் இருப்பேன். ஆனா இன்னைக்கு அவங்க மட்டமா பேசும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு புஜ்ஜி. சரி பரவாயில்ல விடுமா. விட முடியாது புஜ்ஜி, அவங்க வீட்டை விட பெரிய வீட்டை நான் கட்டத்தான் போறேன் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. புஜ்ஜிக்கு மட்டும் அவங்க அம்மாவை பார்த்து ரொம்ப பயமாவும் இருந்துச்சு. அப்பதான் துணிக்குருவிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. புஜ்ஜி, நாம ஒண்ணு பண்ணலாம். இந்த வீட்டையும் நம்ம வயலையும் வித்து நாம புது வீடு கட்டலாம். என்னது, புது வீடு கட்ட வீட்டையும் வயலையும் விற்க போறியா? அம்மா, ஆனா எதுக்குமா? பின்ன நாம புது வீட எப்படிதான் கட்டுறதா?
வேண்டாமா, கோவத்துல புது வீடு வாங்குறதுக்காக எல்லாத்தையும் வித்துட்டோம்னா அப்புறம் நம்ம வாழ்றது எப்படிமா? என்னமோ பண்ற, நான் இருக்கேன் இல்லையா? அப்படி புஜ்ஜி குருவி வேண்டான்னு எவ்வளவு சொன்னாலும் கூட துணிக்குருவி கோவத்துல இருந்ததுனால அவ பேச்ச கேட்கவே இல்லை. அதனால அவ வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு, அவங்களுடைய வயல், இது எல்லாத்தையுமே அவ நினைச்ச மாதிரியே வித்துட்டா. அதுக்கப்புறம் அவங்க தோழிங்களோட வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய இடத்த வாங்கினா. ஆனா அந்த இடத்துக்கே நிறைய பணமும் செலவாயிடுச்சு. புஜ்ஜி குருவிக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஆனா அவளால எதுவும் சொல்ல முடியல. துணிக்குருவி கிட்ட இப்போ கொஞ்சம் தான் பணம் இருந்துச்சு. அதனால வீடு கட்டுறத பத்தி அவ யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஐயோ, இப்ப என்கிட்ட பணம் கொஞ்சம் தான் இருக்கு. இடம் வாங்குறதுக்கே நிறைய பணம் செலவாயிடுச்சு. இப்போ வேற யாருக்கிட்டயாவது கடன் கேட்கலானாலும் கூட முடியாது. இடத்த வாங்கிட்டு வீட்டை கட்டலனா அவங்க எல்லாரும் மறுபடியும் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. ம், ஏதாவது பண்ணியே ஆகணும், யோசிக்கிறேன் அப்படின்னு துணி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீடு கட்டுற வேலையை பாக்குற மகிக்கழுகு துணிக்குருவிய பார்க்க வந்துச்சு. ஆ, என்ன மகி இங்க வந்திருக்க? ஒன்னும் இல்லைங்க, நீங்க இடத்த வாங்கினதா கேள்விப்பட்டேன், அதான் வந்தேன். ஆமா ஆமா, இப்பதான் வாங்கினேன். இதுல ஒரு பெரிய வீடு கட்டணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அப்படின்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லாமையே இருக்கீங்களே இன்னுமே. இல்ல, இப்ப என்கிட்ட அதிகமா பணம் இல்ல மகி, அதான் என்ன பண்றது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அட, அதுல என்னங்க இருக்கு? உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லுங்க, அந்த பணத்திலே உங்களுக்கு நான் ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்துடுறேன். அப்படியா? அப்படின்னா பரவாயில்ல. அங்க பாத்தியா, அங்க இருக்குதே அந்த வீடுங்க, அந்த வீடுங்களை விட என் வீடு நல்லா இருக்கணும். அப்படி நீ கொஞ்சம் பார்த்து கட்டி கொடு. நீங்க பாத்துக்கிட்டே இருங்க உங்க வீடு எப்படி இருக்க போகுதுன்னு. அப்படி மகிக்கழகு வீடு கட்டுற பொறுப்ப அவ எடுத்துக்கிட்டதுனால துணிக்குருவி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. பணம் அதிகமா இல்ல அப்படிங்கறதுனால மகிக்கழகு கொஞ்சமா மணலையும் கொஞ்சமா சிமெண்ட்டையும் பயன்படுத்தி பெரிய வீடா கட்டிக்கிட்டு இருந்துச்சு. துணி மட்டும் அந்த வீட்டை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஆனா அவளுடைய தோழிகள் எல்லாருமே அந்த வீட்டை பார்த்து ரொம்பவும் பொறாமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்ன இந்த துணி ரொம்ப பெரிய வீட்டை கட்டுறாளே. ஆமா, அவ வீட்டை பார்த்தா நம்ம வீடை விட ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி இருக்கே. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வீட்டை கட்டிட்டு அப்புறம் பொழப்புக்கு அவ என்னதான் பண்ண போறா? அது என்னவோ ஏதோ, ஆனா நம்ம வீட்டை விட பெரிய வீட்டை கட்டி பந்தயத்துல அவ ஜெயிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் வீடு கட்டுற வேலையும் முடிஞ்சு போச்சு. அதனால துணிக்குருவி ரொம்பவுமே சந்தோஷப்பட்டான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் புஜ்ஜி குருவி ஸ்கூலுக்காக கிளம்பி போயிட்டான். துணிக்குருவி ஏதோ வேலை விஷயமா வெளியில போயிட்டா. அன்னைக்குதான் காத்து ரொம்ப வேகமா வீச ஆரம்பிச்சுது. துணிக்குருவியோட வீடு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல அப்படிங்கறதுனால இடிஞ்சு விழுந்துருச்சு.
துணியும் புஜ்ஜியும் திரும்பி வந்து பார்க்கும்போது அவங்க வீடு இடிஞ்சு விழுந்திருந்துச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஆனா அதை பார்த்து துணிக்குருவியோட தோழிங்க எல்லாருமே மறுபடியும் துணிய கிண்டல் பண்ணி பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. துணிக்குருவி ரொம்பவுமே கவலைப்பட்டா. இருக்க இடம் இல்லாம புஜ்ஜியை கூட்டிக்கிட்டு எங்க போறதுன்னு தெரியாம கவலையோட போய்கிட்டு இருந்தா. ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னாலதான் இன்னைக்கு நாம இந்த நிலைமையில இருக்கோம், என்ன மன்னிச்சிடு புஜ்ஜி. பரவாயில்லம்மா வீடு, தெரிஞ்சு செயலெல்லாம் தெரியாம தானே செஞ்சேன். கோவத்துல எடுக்கிற முடிவு எப்பவுமே சரியா இருக்காதுமா, அதனாலதான் முதல்ல நான் வேண்டான்னு சொன்னேன். ஏன் தப்ப நான் புரிஞ்சுக்கிற நேரத்துல எதுவும் செய்ய முடியாத நிலைமை. இப்ப என்கிட்ட எந்த வேலையும் இல்ல. ஆமா, ஆனா ஏதாவது வேலை கிடைக்குமா, நீ எதை நினைச்சு வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த பக்கமா குஹுவாத்து வந்துச்சு. குஹுவாத்து பானை செய்யற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. துணிக்குருவி குஹு கிட்ட போய் வேலை கேட்டுச்சு. நிலைமைய சொன்ன உடனே குஹுவும் ஐயோ பாவம்னு பரிதாபப்பட்டு துணிக்கு ஒரு வேலை கொடுத்தா. ஒரு நாள் துணிக்குருவி நிறைய பானைகளை செஞ்சு அத வெயில்ல காய வச்சுக்கிட்டு இருந்தா. காய வச்ச எல்லா பானைகளும் காஞ்சிருச்சு. ஒரு பானை மட்டும் காயவே இல்லை. அதனால அந்த பானையை மட்டும் தனியா வச்சுட்டு மத்த பானைகளை இன்னொரு பக்கம் வச்சான். அப்பதான் அந்த தனியா இருந்த பானை அவகிட்ட பேசிச்சு. துணிக்குருவி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. யாருடா பேசுறது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. என்ன ஆச்சு, ஏன் கவலையா உக்காந்துக்கிட்டு இருக்க, என்ன பிரச்சனை? யாரது, யாரு என்கிட்ட பேசுறது, யாருன்னு தெரியலையே. இதுல தெரியாம போறதுக்கு என்ன இருக்கு, உன் பக்கத்துல இருந்து தானே பேசிக்கிட்டு இருக்கேன், திரும்பி பாரு. ஏன் பக்கத்துல இருக்கியா? எங்க? என் பக்கத்துல பானையை தவிர வேற எதுவுமே இல்லையே. ஆமா, பானை தான், நான் பானை தான் பேசுறேன் அப்படின்னு பானை சொன்னதும் பானையை திரும்பி பார்த்தா துணி. பானை பேசுறத பார்த்து அவளுக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. பானை, நீ என்ன மந்திர பானையா? ஆமா, நான் உன்னுடைய கவலைய பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என்னாச்சு உனக்கு, என்ன பிரச்சனை? உன்கிட்ட சொன்னா நீ என்ன பண்ண போற? அதுக்கு நீ சொல்லி பாரு, ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ற. துணிக்குருவி கவலை எல்லாத்தையுமே அந்த மந்திர பானை கிட்ட சொல்லுச்சு. அதை கேட்டு மந்திர பானை ரொம்பவும் வருத்தப்பட்டுச்சு. உன்னுடைய கஷ்டம் எனக்கு புரியுது, உனக்கு ஏதாவது செய்யலான்னு தான் தோணுது. உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நிச்சயமா நான் அது உனக்கு செய்யறேன். என்னது, உண்மையாவா? இது ஆச்சரியமா இருக்கே. எனக்கு ஒரு வீடு வேணும். அந்த வீட்டுல நானும் என் பொண்ணும் சந்தோஷமா வாழணும். அட, அவ்வளவுதானே, சரி அப்படியே கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி உடனே அந்த பானை ஒரு பெரிய வீடா மாறுச்சு. துணி அதை பார்த்து ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. அன்னையிலிருந்து துணிக்குருவி புஜ்ஜி குருவி ரெண்டு பேரும் அந்த பானை வீட்டுல வாழ ஆரம்பிச்சாங்க. அந்த பானை அவங்க கூடவே இருந்து அவங்க கஷ்டத்துக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
கொஞ்ச நாள்ல மழை காலமும் தொடங்குச்சு. அத பார்த்து துணிக்குருவி ரொம்பவுமே பயந்துட்டா. பானையே, இந்த மழையால நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஆகுமா? பயப்படாத, இது சாதாரண வீடு இல்ல, மந்திர வீடு இல்லையா? இந்த வீட்டுக்கு எதுவுமே ஆகாது. அப்படியா? நீ எனக்கு செஞ்சது ரொம்ப பெரிய உதவி. அப்படி தினமும் புஜ்ஜிக்குருவி துணிக்குருவி ரெண்டு பேரும் அந்த பானை கிட்ட பேசிக்கிட்டு அந்த மந்திர பானை வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.